அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் எனது பணிவான காலை வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Sri Naga Karumariamman Jothida Nilayam காளி மாந்திரிக பயிற்சியில் இன்றைக்கி 6ஆம் நாள் பயிற்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்திரம் மந்திரம், அதாவது காளியுடைய எந்திரத்தையும் காளியுடைய மூல மந்திரத்தையும் இன்றைக்கி காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு எந்திரமும் மந்திரமும். இதை நம்ம ஒரு பாதுகாப்புக்கு மட்டுமே யூஸ் பண்ணணும். நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணி செய்யலாம். தப்பான காரியங்களுக்கு இதை பயன்படுத்த வேண்டாம். நம்ம இந்த புவியில் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தமாகத்தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாந்திரிகம் என்பது ஒரு கலை. இந்த கலையை நம்ம முறையாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். தவறாக யூஸ் பண்ணால் அது நம்மளுக்கே தப்பாக வந்துடும். அதனால் இந்த மாந்திரிக கலை சிறப்பான முறையில் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கீங்க, நிறையா பேர் பண்ணியிருக்கீங்க. அன்றைக்கி 42, நேற்று வரைக்கும் பார்த்தா ஒரு 50 52 பேர் வந்துட்டீங்க, 10 பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டீங்க மறுபடியும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அடுத்தடுத்து எனக்கு போடுறதுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அதே மாதிரி ஃபோன் பண்ணியும் பேசுகிறீங்க. ஃபோன் பண்ணி ஒரு 20 பேருக்கு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நேரடி மாந்திரிக பயிற்சி எப்போ போட்டீங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு நாள் சொல்கிறோம். இதை நம்ம 21 நாள் பயிற்சி சிறப்பாக முடிச்சுக்கிட்டு அது கண்டிப்பாக நேரடி பயிற்சி நம்ம கலந்துக்கலாம், போடுவோம். இப்போ இதை அனைவருமே இது முக்கியமான ஒரு இலவசம், அதாவது இலவச மாந்திரிகம் உங்களுக்கு இலவசமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போது அனைவரும் இதை கொஞ்சம் பயன்படுத்தி இந்த மாந்திரிக கலையை கற்றுக்கொள்ளுங்கள். ஆண் பெண் யார் வேணாலும் கற்றுக்கலாம், விதிவிலக்கு இல்லை. இந்த பயிற்சியை பார்த்தீங்கன்னா 48 நாள் நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து இந்த பயிற்சியை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு 48 நாள் எனக்கு பண்ண முடியலை, கம்மியான நாளில் எனக்கு அந்த பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேரடியாக தான் நீங்கள் பண்ணணும். நேரடியாக நீங்கள் நம்மளுடைய வித்தியாலய ஜோதிட நிலையத்துக்கு வரணும். நீங்கள் நேரடியாக அதை நேரடி பயிற்சி கூட போட்டுருவோம். அப்போதைக்கு நீங்கள் கலந்துக்கலாம். இது முறைப்படி பண்ணணும்னா 40 நாள் கண்டிப்பாக பண்ணணும். இல்லை எனக்கு 40 நாள் எனக்கு பண்ண முடியாது, அப்படி 21 நாள் பண்ணலாம், 36 நாள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் குருவுடைய ஆலோசனைப்படி குருவுடைய ஆசி வாங்கி நீங்கள் செய்யலாம். அதுக்கு சிறப்பான பலனையும் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இன்றைக்கு வந்து காளியுடைய எந்திரமும் மந்திரமும் சொல்கிறோம். காளியுடைய மூல மந்திரம் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நேற்றைய வீடியோவில் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து குலதெய்வங்கள்லாம் ரொம்ப பக்தியோட பண்ணிக்கணும். 40 நாள் விரதம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டால் எப்படி 40 நாள் விரதம் இருப்பீங்களோ அதே போல் விரதம் இருந்து செய்யணும். இது சைவ பூஜையாக தான் நீங்கள் பண்ணணும். இது உங்களுக்கு அசைவாக பண்ணுறதா இருந்தால் அடுத்துக்கப்புறம் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போதைக்கு சைவ பூஜையாக தான் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் காளி சீக்கிரமாக பிரசன்னமாகும். சைவங்கிறது அழகு, அசைவங்கிறது கோரத்தனமானது, வேகத்தை உண்டு பண்ண. சைவங்கிறது அழகு, அழகோட தான் நம்ம வந்து அம்மனை அழைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 48 நாள் கண்டிப்பாக கன்னி விரதம் இருக்க வேண்டும். கன்னிசாமி எப்படி நீங்கள் 40 நாளுக்கு விரதம் இருந்து மாலை போட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் கன்னி விரதம் இருந்து இந்த அம்மனுடைய தரிசனத்தை நீங்கள் பெறலாம். எனக்கு அவ்வளோ நாள் பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் குருவுடைய ஆலோசனைப்படி 21 நாள் இருக்கலாம், 36 நாள் இருக்கலாம், இல்லை 27 நாளும் இருக்கலாம். இந்த 3 இதில் இடைப்பட்டதில் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிங்கன்னா அது குரு என்ன ஆலோசனைப்படி நீங்கள் என்ன லைனில் இருக்க சொல்கிறாங்களோ அந்த விதிப்படி நீங்கள் இருந்து பண்ணிங்கன்னா பிரசன்னமாகும், தெய்வ பிரசன்னமாகும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முக்கியமான உங்களுக்கு எந்திரத்தையும் மந்திரத்தையும் உங்களுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி கொடுக்க போகிறோம். காளியுடைய மூல மந்திரம் அனைவரும் கண்டிப்பாக இதை வந்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக அதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த எந்திரத்தையும் நீங்கள் நோட்டில் நீங்கள் எந்திரத்தை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இன்றைக்கி வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வந்த சூனிய பாடல்கள் எல்லாமே, இந்த பாடல் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கோம், நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பாடல் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து ஆரம்பிக்கும் பொழுது ஓம் ஆதிசக்தி கணபதியே, யானை முகத்தோனே, மூஞ்சுருடு வாகனோனே, ஐந்து கரத்தினை ஆதிசக்தி தன்மகனே, நித்தமுன் திருவடி பாதம் பணிந்து வணங்குகின்றேனே, எண்ணிய காரியம் கைகூட கணபதியே அருளிடுவாய், அட்டம சித்தும் லோகம் சித்தியாக கணபதியே வரம் தர சுவாக அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது கணபதியுடைய மந்திரம். நீங்கள் இது வந்து 40 நாள் விரதம் வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது இந்த மந்திரத்தை. பட் நீங்கள் வந்து இப்போ இந்த காளி பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக 11 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லி அதை ஆரம்பிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு மந்திரம் கொடுத்துருக்கோம். ஆதி குருவே ஆனந்த குருவே, என் குணம் அறிந்து அருளிடுவாய் நீ, மானசிக குருவே அனைத்தும் சித்தும் குருவே, உன் பாதம் பணிந்தேன் போற்றி போற்றி, குருவே நமோ நமக அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதையும் நீங்கள் இந்த சொல்ல படிக்கணும்.
அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா காப்பு பாடல். ஆதிமூல கணபதி காப்பு, எகரமதிலும் இருந்தரும் சிவனை காப்பு, உலகத்தாய் உமையவளை சக்தியை காப்பு, செந்தமிழ்க்குரிய தலைவன் குமரனை காப்பு, எதிரியை ஓடவிடும் காளியா தேவியை காப்பு, அகர முதல உகர மெய்ப்பொருள் காப்பு, என் திசை எங்கும் நிறைந்தும் பரம்பொருளை காப்பு, சாபம் நீக்கும் 18 சித்தர்கள் காப்பு, ஆதிமூல என் முன்னோர்கள் காப்பு, ஆதி அந்தம் என் குலதெய்வமே காப்பு, அஷ்டத்துக்கு பாலர்களை காப்பு, மெய்ஞான பூத்தி என் குருவே காப்பு காப்புத்தானே அப்படின்னு எழுதியிருக்கோம். அதையும் நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சூனிய பாடல். உலகாலும் உமையவளே, உலகெங்கும் காற்பவளே, ஐம்பூதம் துணை கொண்டு விநாயகன் துணையோடு உலகத்தை படைத்து நிறுவி நல்லதை சொல்லி ஜோதியாக தோன்றி உலகத்தை காத்தவளே, உன் பாதம் பணிந்து சிரம்தாள வணங்கி அஷ்டம கலையை பாட நீதியின் வழி நின்று நித்தம் உன் புகழ் பாட வாய்விட்டு மந்திரம் ஜபிக்க அனைத்தும் சித்தியாமே சித்தியாமே. இதெல்லாம் நம்ம வந்து பாடிட்டு தான் மந்திரத்துக்கு போகணும். காளியுடைய மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஐயும் கிரீம் க்ளீம் மாகாளி திரிசூலி காளிகா தேவி வசி வசி சுவாக. மறுமுறை சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஐயும் கிரீம் க்ளீம் மாகாளி திரிசூலி காளிகா தேவி வசி வசி சுவாக. இதுதான் மூலமந்திரம். இதை மூலமந்திரம் முடித்த உடனே நீங்கள் வந்து எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு அழைப்பு மந்திரம் நாளைய பதிவில் கண்டிப்பாக அழைப்பு மந்திரத்தை சொல்கிறோம். இதை மூல மந்திரத்தை 48 நாள் சித்தி பண்ணணும். நீங்கள் நல்லா பூஜை சைவ பூஜையோட பூஜையை பண்ணணும். பூஜை முறைகள் தெளிவாக மறுபடியும் ஒரு வீடியோ போடுறோம், கண்டிப்பாக நாளைக்கு போடுறோம் அதை. இன்றைக்கி எந்திரத்தையும் மந்திரத்தையும் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் பயன்பெறுங்கள். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அனைவரும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோக்களை நாங்கள் தெளிவான முறையில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.